ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் என்ன நடக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? காலேஜில் ஈஸியாக சர்டிஃபிகேட் வாங்கிடலாம்னு நினச்சிட்டு போன நிலாவுக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிச்சு. அதாவது காலேஜில் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது, போலீஸ் ஸ்டேஷனில் சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போயிடுச்சுன்னு ஒரு ஃபைல் பண்ணி அதை எஃப்ஐஆர் காப்பியாக கொண்டுட்டு வந்து காலேஜில் கொடுத்த பிறகு தான் யூனிவர்சிட்டிக்கு எல்லாத்தையும் அனுப்பி அதை வந்து அதன் பிறகு தான் கையில் சர்டிஃபிகேட் கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. அதனால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்காக காலேஜில் இருந்து ஒரு லெட்ரு கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரை எடுத்துகிட்டு நிலா காலேஜில் இருந்து கிளம்பும்போது நிலாவின் அண்ணன் வந்துடுறாங்க. நிலாவின் அண்ணனிடம் பிரச்சனை பண்ணி வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்காங்க. வாக்குவாதம் ஆன நிலையில் வைத்திருந்த லெட்டரை வந்து அவங்க அண்ணன் வந்து கிழிச்சு போடுறாங்க. அதை பார்த்துட்டு நடேசன் காரில் இருந்து இறங்கி வந்து நிலாவோட அண்ணன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணை இப்படி தான் நடு ரோட்டில் வச்சு அடிக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு நீ எல்லாம் ஒரு கொலை பண்ணவன் தானே அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் வந்து நடேசனை திட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க நிலா. பிறகு நடேசன் நிலாவை வந்துட்டு காருக்குள்ளே அனுப்பிட்டு அவரும் கிளம்பும்போது கத்தியால் நிலாவோட அண்ணன் வந்து கத்தியால் நடேசனை குத்திடுறாங்க. பிறகு அங்கேயும் பிரச்சனை ஏற்படும் நிலையில் காலேஜில் இருந்து வந்து எல்லோரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுறாங்க. உடனே நிலா நடேசனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்கிறாங்க. நிலாவின் பதட்டத்தை பார்த்ததும் நடேசன் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வலியும் இல்லை, நீ கொஞ்சம் பதட்டப்படாமல் இரு அப்படின்னு நடேசன் நிலாக்கிட்ட சொல்கிறாங்க. பிறகு காயம் எதுவும் பெருசாக இல்லாதனால வீட்டுக்கு போகலாம்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. அப்போது காரில் வந்து கொண்டிருக்கும்போது நிலாவும் நடேசனை பார்த்து நிலா வந்து கேட்டுட்ருக்குறாங்க, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு சொல்லு என்னன்னு அப்படின்னு வந்து நடேசன் கேட்குறாங்க. ஆனால் கோபப்படாமல் மட்டும் நீங்கள் கேட்டால் போதும் அப்படின்னு பயத்தோடு கேட்டுட்ருக்காங்க நிலா நடேசன்கிட்ட. உடனே நடேசன் என்னன்னு கேளு அப்படின்னு சொன்னதும், நீங்கள் கொலை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு வந்து நிலா கேட்குறாங்க. அதுக்கு நடேசன் ஆமாம் பண்ணியிருக்கேன், நிறைய கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்கள் அண்ணனையும் கொலை பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தையை நம்பி நிலா வந்து ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அந்த பயத்தோடையே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் எதுவுமே வாயை திறந்து பேசாமல் அமைதியாக வர்றாங்க. வீட்டில் வந்து இருக்கிறவங்ககிட்ட காலேஜில் நடந்த விஷயத்தை பற்றி நடேசன் வந்து காப்பாற்றினதையும் சொல்லிகிட்டு இருக்காங்க நிலா. ஆனால் எதனால் நடேசன் மனைவி இறந்தார், இரண்டாவது கல்யாணம் பண்ணினவங்களும் ஏன் இந்த வீட்டை விட்டுட்டு போயிட்டாங்க, குடும்பத்தில் என்ன மர்மம் மறைஞ்சிருக்குது என்பது புரியாத புதிராக இருக்கிறது. இந்த வகையில் கூடிய சீக்கிரம் நிலாவுக்கு சேரன் குடும்பத்தோட ஃப்ளாஷ்பேக் தெரிய வரும். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.